ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு போன்லெஸ் சிக்கன் வந்து வாங்கி கால் கிலோ வாங்கி மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேன். இப்போ மசாலா ரெடி பண்ணிக்குவோம். தயிர் அரை கப் சேர்த்துக்கிறேன். முட்டை ரெண்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ரெண்டு எடுத்து தட்டிட்டு அந்த சாறை எடுத்து புழிஞ்சு விட்டுக்குவோம். அப்போ தான் ஹோட்டல் டேஸ்ட்டு அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால் இந்த சாறை மட்டும் புழிஞ்சு விட்டுக்கிறேன். மிளகா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பெப்பர் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இப்போ சிக்கன் அதில் சேர்த்துக்குவோம். எல்லா சிக்கனையும் நல்லா இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து நல்லா ஊறணும். எவ்வளோ நேரம் ஊறுதோ அந்தளவுக்கு சிக்கன் சாஃப்டாக கிடைக்கும். நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே மூடி வச்சுருவோம். சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கிட்டேன். ஒரு கப் மாவு எடுத்துக்கிறேன், மைதா மாவு. அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிறேன். அரை ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். மிளகா பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். பெப்பர் பொடி சேர்த்துக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகப்பொடி அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம்.
சிக்கனை ஒன்று ஒன்றா எடுத்து தண்ணியை வடிச்சிட்டு ஒரு சைடு இந்த மாதிரி பிரட்டி எடுத்துக்கணும். லேசாக பிரட்டினா போதும். ஃபஸ்ட் டைம் பிரட்டி பிரட்டி எல்லா சிக்கனையும் இதே மாதிரி அதில் வச்சுக்கணும் தட்டில். இந்த மாதிரி எல்லா சிக்கனையும் இந்த மாவில் டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ திரும்பவும் ஒன்று ஒன்றா எடுத்து இந்த இந்த இதில் சிக்கன் இந்த நனைச்சி திரும்பவும் மாவில் டிப் பண்ணணும். எல்லா சிக்கனையும் இதே மாதிரி செய்யணும். ஒன்று ஒன்றா எடுத்து இந்த தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு திரும்ப மாவில் டிப் பண்ணணும். இதே மாதிரி எல்லா சிக்கனையும் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு பேன் சூடாகிருக்கு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன் இந்த சிக்கனை பொரிச்சு எடுக்கிறதுக்கு. இந்த டிப் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்குவோம். எண்ணெய் சூடான ஒன்று ஒரு ஒரு சிக்கனாக போட்டுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்சு எடுத்துக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேன். சிக்கன் நல்லா வேகட்டும். ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்குவோம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்குவோம். ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு, இப்போ எடுத்துக்கிறேன். அடுத்தது பேட்ச் போட்டுக்கிறேன். வேகட்டும். கேஎஃப்சி ஸ்டைலில் சிக்கன் பாப்கார்ன் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.